Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
பெண்களை உரசி பைக் சாகசம், reels வெளியிட்ட இளைஞரை தூக்கிய போலீஸ். இனி யாரும் இப்படி பண்ணாதீங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்த வைத்த திருச்சி எஸ்பி. திருச்சியில் பைக் சாகசம் என்ற பெயரில் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களை அச்சுறுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட எஸ்பி varun kumar எச்சரித்துள்ள நிலையில், வாலிபர் ஒருவர் திருச்சி மத்திய பேருந்து நிலையம், சத்திர பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் பைக் வீலிங் மற்றும் பைக் சாகசம் செய்து reels வெளியிட்டது சமூக வலைதளங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த இளைஞர் reels மோகத்தில் தன்னை சாகச ஹீரோ ரேஞ்சுக்கு நினைத்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் கெத்து காட்டுவதாக நினைத்து கொண்டு reels வெளியிட்டு வந்துள்ளார். நண்பர்களுடன் பைக் வீலிங்கில் ஈடுபட்டு அலப்பறை செய்தவர் அவ்வப்போது ட்ரிபிள்ஸ் டிரைவ் செய்தும் அதனை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோவாக வெளியிட்டுள்ளார். சினிமா பாடல்கள் மற்றும் ஹீரோக்களின் பஞ்ச் டைலாக்கிற்கேற்ப இன்ஸ்டாகிராமில் reels வெளியிடுவதையே வாடிக்கையாக வைத்திருந்துள்ளார். லைக்ஸ் மோகத்தில் திளைத்த அந்த இளைஞர் உள்ளூர் சாலையில் பைக்கில் பறந்து பறந்து வீடியோ எடுத்துள்ளார். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் நகர பகுதிகளிலும் போக்குவரத்து நெருக்கடி நிறைந்த சாலைகளிலும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் வீடியோ எடுத்துள்ளார். நெடுஞ்சாலைகளில் பேருந்து மற்றும் லாரிகளுக்கு இடையில் சந்து பொந்தெல்லாம் தனது பைக்கில் புகுந்து பார்ப்பவர்களை பதற வைத்துள்ளார் அந்த இளைஞர். பேருந்துகள், பெண்கள், நடந்து செல்லும் பாதசாரிகள் என பொதுவெளியில் செல்பவர்களை உரசி சென்ற இளைஞர் ஆர்இஎம்ஓ REMO என்ற பாடலுடன் reels வெளியிட்டு வந்துள்ளார். தொடர்ந்து எல்லை மீறி சென்றவர் திருச்சி மத்திய பேருந்து நிலையம், சத்திரம் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் கூட்டமாக நடந்து செல்லும் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவிகளை பைக்கில் உரசி செல்வது போல் சீண்டியுள்ளார். பைக் சாகசம் என்ற பெயரில் இளைஞரின் அலப்பறை நாளுக்கு நாள் அதிகரித்த நிலையில் அட்ராசிட்டி செய்த வீடியோக்கள் இன்ஸ்டாகிராம் உட்பட சமூக வலைதளங்களை தொடர்ந்து போலீஸ் பார்வைக்கும் சென்றுள்ளன. விசாரணையில் அந்த இளைஞர் திருச்சி புதூர் மூலக்கொள்ளை தெருவைச் சேர்ந்த சீனி ரியாஸ் என்பது தெரிய வந்தது. ஆர்இஎம்ஓ REMO என்று சுற்றி கொண்டு திரிந்த அந்த இளைஞரை அப்படியே தூக்கிய போலீசார் தங்களது பாணியில் பாடம் புகட்டியுள்ளனர். இதற்கு முன்பு வரை பைக் வீலிங் செய்து அலப்பறை காட்டியவர் போலீசாரின் ஒரு நாள் கவனிப்புக்கு பிறகு bike வீலிங்கினால் ஏற்படும் ஆபத்து மற்றும் பின்விளைவுகள் குறித்து கைகட்டி சாந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார். இன்ஸ்டாவில் லைக் வாங்குவதற்காக சேட்டை வீடியோ பதிவிட்ட இளைஞர் தற்போது போலீசாரின் நடவடிக்கையால் வருந்துகிறேன், திருந்துகிறேன், இனி யாரும் இப்படி பண்ணாதீங்க என விழிப்புணர்வு வீடியோ வெளியிட்டு தன்னை போன்ற இளைஞர்களுக்கு பாடம் எடுத்துள்ளார். படித்து முடித்துவிட்டு வேலை தேடி வந்த இளைஞர் செய்த தவறை புரிய வைத்த போலீசார் அவரது எதிர்கால வாழ்க்கையை கருத்தில் கொண்டு சொந்த பிணையில் விடுவித்தனர். திருச்சியில் பைக் வீலிங் ரேஸ் என்ற பெயரில் அலப்பறை செய்யும் அனைவருக்கும் இதுவே பாடம் என்று போலீசார் மீண்டும் தெளிவுபடுத்தியுள்ளனர். போலீசாரின் இந்த நடவடிக்கைக்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.